அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஒரு சின்ன பிரார்த்தனை பண்ணிக்கலாம். நம்மை பெற்ற பெற்றோர்களை மானசீகமாக வணங்கிக் கொள்வோம். அவர்களின் ஆசிகளும் அனுகிரகமும் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நமக்கு கற்றுக் கொடுத்த குருமார்களின் பொற்பாதம் தொட்டு வணங்கிக் கொள்வோம். அவர்களின் ஆசிகளும் அனுகிரகமும் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். எல்லா தெய்வங்களையும் வணங்கிக் கொள்வோம். இஷ்ட தெய்வம், குலதெய்வம், காவல் தெய்வம், உபாசனை தெய்வம், எல்லா தெய்வங்களும் நமக்கு அனுகிரகம் செய்யட்டும். எனது மானசீக குருநாதர் உயர் திரு ஜி கே ஐயாவின் பாதம் பணிந்து இந்த பதிவினை தொடர்கிறேன். திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா. வணக்கங்க. நான் கோவை ஏகே ASTRO ASHOK. போன வாரத்தில் சனிப்பெயர்ச்சி கர்மாவை பற்றி பார்த்தோம். அதில் கர்மா கொடுக்குற அது சாணி சனி பகவான் ராகு கேதுகளை பற்றி ஒரு சின்ன ஒரு ஈவெண்ட் பார்த்தோம். அப்புறம் இன்றைக்கி வந்து அந்த சனி பெயர்ச்சியோடைய ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனி பெயர்ச்சி எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பற்றி ஒரு சின்ன ஒரு எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு ஒரு சின்ன விளக்கம். மகர ராசிக்கு பொதுவாக ஏழரை சனி முடிஞ்சதுங்க. அவங்க பெருசாக எதையும் பயப்படுத்த பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ மூன்றாம் இடத்துல சனி வந்திருக்கார், மீனத்தில் சனி. இவங்க வந்து எப்பவும் மகர ராசிக்காரங்க குடும்ப விஷயத்தில் பெருசாக கவனம் இல்லாட்டியும் தொழிலில் ஜெயிக்கணும்னு போராடுவாங்க. அதில் சாதிச்சும் காட்டுவாங்க. எப்பவுமே உழைப்பு உழைப்புன்னு எப்பவும் உழைப்பை நம்புறவங்க மகர ராசிக்காரங்க. அதில் வெற்றியும் கொண்டவர்கள் மகர ராசிக்காரங்க. அதனால் வந்து இந்த ஏழரை சனி அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஒரு அனுபவத்தை கொடுத்துருக்கும். இந்த அனுபவத்தை நல்ல விதமாக எடுத்துக்கிட்டு நீங்கள் அடுத்த கட்ட முயற்சியை பண்ணுங்கள். உங்கள் முயற்சி கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். ரெண்டில் ராகு இருக்கார், ராகு வரப்போகிறாரு. அதனால் கொஞ்சம் இந்த குடும்ப விஷயங்கள்லையும் பேச்சுலையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா ராகு ஒரு பேராசை தூண்டக்கூடியவர். அந்த பேராசையினால் நம்ம எந்த விதமான ஒரு சலனத்திலும் போய் சிக்கிக்கூடாது. அதனால் பேச்சில் கொஞ்சம் அந்த பணம் கொடுக்கல் வாங்கல் இதிலெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருங்க மகர ராசிக்காரங்க. வேற பெருசாக ஒன்றும் இல்லை, நீங்கள் சேஃபாக தான் இருக்கீங்க. எப்பவுமே பொதுவாக ஒரு கிரகம் பயிற்சி ஆகுதுன்னா அந்த வீட்டுக்குள்ளே ஏதாவது ஒரு கிரகம் இருந்தால் மட்டும்தான் அந்த பயிற்சிக்கு உண்டான பலனை முழு அளவில் நம்ம அனுபவிப்போம். இல்லைன்னா அந்த பயிற்சியினுடைய தாக்கம் பெருசாக ஏற்படுத்தாது. இப்போ சனி வந்து கும்பத்திலிருந்து மீனத்துக்கு போகிறார். அப்போ மீனத்தில் ஏதாவது ஒரு கிரகம் இருந்தால் மட்டும்தான் நமக்கு ஒரு சலனத்தை ஏற்படுத்தும். இல்லாட்டி அதை பற்றி பெருசாக கவலைப்பட வேண்டியதில்லை. அது பெருசாக அந்த பயிற்சியானதுக்கு உண்டான எந்த தாக்கத்தையும் அந்த அந்த பாவத்தை நம்ம வந்து எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. மீனத்தில் என்ன கிரகம் இருக்குன்னு பாருங்க. பொதுவாக குரு, சுக்கிரன் இதெல்லாம் பொருளாதார கிரகங்கள். இதெல்லாம் மீனத்தில் இருக்குன்னா நல்ல ஒரு பொருளாதாரத்தை உங்களுக்கு கொடுக்க போறார் சனி பகவான். சேஃபாக அதை கரெக்டாக வச்சுக்கோங்க. அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பொருளாதாரத்தை கொடுக்கும். பட் அந்த குடும்ப இல்லற வாழ்க்கையில் கொஞ்சம் சிறு கசப்பை கொடுத்துருவார் சனி பகவான். ஒன்றை கொடுத்தா ஒன்று இருக்காது கண்டிப்பாக. சனி எட்டு அதுதான். குழந்தைகள் விஷயத்திலும் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஆனால் வந்து பொருளாதார சூழ்நிலை நல்லா பண்ணி கொடுத்து கொடுத்து கொடுத்துட்டு போவார். இந்த குரு குருவும் சுக்கிரனும் இருந்தால் நம்ம கர்மா பிளானட்டுன்னு சொல்கிற ராகு, கேது, செவ்வாய் இதெல்லாம் இருந்தால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இது மேலே எல்லாம் நமக்கு கிரகம் போகும்போது கண்டிப்பாக ஒரு சேஃப்டி இல்லை. ஏதோ ஒரு ஒரு கசப்பான அனுபவத்தையும் கசப்பான ஒரு செயலையும் செஞ்சுக்கிட்டு போயிடுவாங்க இந்த கிரகங்கள். பொதுவாக மீன மீன ராசிக்கு சந்திரன் மேலே சனி கண்டிப்பாக ஒரு மன அழுத்தத்தை கண்டிப்பாக உணர்வீங்க. கண்டிப்பாக அந்த மன வலியையும் ஒரு எதிரியும் ஒரு திருப்தி இல்லாத தன்மையும் கண்டிப்பாக இருக்கும். மீன ராசிக்கு பொதுவாக இப்போது இந்த ரெண்டரை வருஷம் கொஞ்சம் சேஃபாக இருக்கணும். இறை வழிபாடு போங்க, தெய்வ வழிபாடு பண்ணிகிட்டே இருங்க. பொதுவாக சனி பற்றற்றவர். சிவ வழிபாடு, சிவ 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 ஆலயங்களுக்கு சென்று தீபம் போடுவது இதெல்லாம் பண்ணும்போது கண்டிப்பாக ஒரு ஒரு நமக்கு ஒரு தெளிவு கிடச்சி கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு அனுபவத்தை கொடுப்பார் சனி பகவான். மீனத்தில் சனி, செவ்வாய், சனி, சனி ராகு இதெல்லாம் இருந்தால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. வண்டி வாகனத்தில் போகிறது கொஞ்சம் சேஃபாக சேஃபாக இருக்கணும். ஏன்னா ஒரு விபத்தை ஏற்படுத்திடும் இந்த கிரக சேர்க்கையெல்லாம் வந்து. அப்புறம் மீனத்தில் சனி இருந்தாலும் ஒரு நல்ல ஒரு கசப்பை ஏற்படுத்திட்டு போயிடும். தொழிலையும் சரி, குடும்ப விஷயங்கள்லையும் சரி, ஏதோ ஒரு கசப்பை கொடுத்துருவார். பொதுவாக வந்து என்னுடைய குருநாதர் அடிக்கடி சொல்வார், ரெண்டில் பிறந்த கால ஜாதகத்தில் ரெண்டில் சனி இருந்தாலும், ரெண்டு சனி ரெண்டாம் இடத்த சனி பார்த்தாலும் கண்டிப்பாக அவங்க ஒரு அவங்க குடும்ப விஷயத்தில் ஒரு அவமானத்தை கண்டிப்பாக சந்தித்தே தீர்வார்கள். இது எங்கள் ஜிகேஐயோட ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் ரூல். இது எல்லாத்துக்குமே பொருந்தி வருது இந்த ரூல். அதனால் ரெண்டில் சனி இருந்தாலும் ரெண்டாம் இடத்த உங்கள் பிறந்த கால ஜாதகத்தில் ரெண்டாம் இடத்த சனி பார்த்தாலும் கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த இந்த பெயர்ச்சி காலத்தில் அந்த மாதிரி ஒரு கிரக இது இருந்ததுன்னா கண்டிப்பாக சேஃபாக இருக்கணும். ஏதோ ஒரு கசப்பை ஏற்படுத்திட்டு போயிடுவார்.
பெரும்பாலும் கும்பராசிக்கு ரெண்டுல சனி. அதனால் கொஞ்சம் நான் சொன்ன மாதிரி தான் குடும்ப விஷயங்களில் தேவையில்லாத நபர்கள் கூட பழக்க வழக்கங்கள், தேவையில்லாத நபர்கள் கூட அறிமுகம், இதெல்லாம் தேவையில்லாத விஷயங்களை வீட்டுக்குள்ளே கொண்டு வராதிங்க. கொஞ்சம் சேஃபாக இல்லை. ஏன்னா உங்களுக்கு மீனத்துலேருந்து ராகு பயிற்சியாகி கும்பத்துக்கு போக போகிறார். அதனால் ஜென்ம ராகு வேற. உங்களுக்கு கும்பராசிக்கு வந்து ரொம்ப பாதுகாப்பாக இருக்கணும். இந்த ரெண்டரை வருஷம் உங்களுக்கு கவனம் கவனம் கவனம். எதுலேயும் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டில், ஒரு பங்குச்சந்தை முதலீடு, இதிலெல்லாம் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா ராகு வந்து ஒரு பங்குச்ச பங்குச்சந்தை, இது ஒரு ஷேர் மார்க்கெட்டுக்கான ஒரு கா காரக கிரகம். ஒரு பொருளாதார ஆசையை பெருசாக தூண்டி விட்டு பெரிய லெவலில் பிரச்சனைகளை கொடுத்துருவார் இந்த ராகு. அதனால் கொஞ்சம் சேஃபாக இருங்க. மேசத்துக்கு ஏழரை சனி ஆரம்பிச்சிருக்கு. அடுத்த ரெண்டரை வருஷம் கழிச்சு ஜென்ம சனியாக வரப்போகிறார் சனி பகவான். அதனால் இப்போ இருந்தே ஒரு சின்ன பொருளாதாரத்தில் கவனமாக இருங்க. வேலைகளுக்கான ஒரு புது முயற்சி இருந்தால் இப்போவே ஸ்டார்ட் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து அடுத்த ஒரு அந்த ரெண்டு வருஷத்தில் நீங்கள் வந்து ஒரு வேலையில் ஒரு கவனமாக ஒரு சேஃபாக உட்கார முடியும். அதே மாதிரி குழந்தைகளுக்கான மருத்துவ செலவு ஏதாவது வருதுன்னா மீனராசிக்காரங்க கொஞ்சம் இப்போ இப்போதைக்கு அது வேண்டாம், நிறுத்தி வைங்க, கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி மீனத்தில் புதன் இருக்குது. புதன் இருந்தால் கண்டிப்பாக அங்கே புதன் வந்து மீனத்தில் நீசமாகிறார். அப்போ அந்த நீசமாகிற நட்சத்திரம் ரேவதி நட்சத்திரம், புதனுடைய நட்சத்திரம். அந்த நட்சத்திரத்தில் கண்டிப்பாக சனி போகும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா அந்த புதன் வந்து ஒரு தவறான நபர்களுடைய சேர்க்கை, பழக்க வழக்கம், நண்பர்கள், காதல் விஷயங்கள், ஒரு பங்குச்சந்தை, இதெல்லாம் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஒரு தொழிலில் ஒரு நபர் கூட சேர்ந்து கூட்டு பிஸ்னஸ் பண்ணும்போது ஒரு பெரிய ஏமாற்றத்தை கொடுத்துருவாங்க. அதனால் புதன் மீது சனி போ புதன் நட்சத்திரத்தில் சனி போகும்போதும் பிறந்த கால புதன் அங்கே இருந்தாலும் கொஞ்சம் சேஃபாக இருங்க. ஏன்னா வந்து இது வந்து ஒரு சேஃபர் சைடு இல்லை. மற்றபடி பொதுவாக சனி பெயர்ச்சி இவ்வளோதான். இந்த மூணு ராசிக்கும் வந்து கவனமாக இருக்கணும். இதுக்கு பரிகாரம் தான் திருக்கொள்ளிக்காடு, அங்கே போயிட்டு வாங்க. சனி பகவானுக்கு அர்ச்சனை செஞ்சுட்டு ஒரு தாமரை தண்டில் திரி போட்டு தீபம் போட்டே வாங்க. ஏன்னா தாமரைங்கிறது வந்து பற்றில்லாதது. எப்பவும் பற்றில்லாதவங்கள சனி பகவான் பெருசாக பாதிக்க பாதிக்க மாட்டார். அவர் என்றைக்குமே ஒரு அனுபவத்தையும் ஒரு ஆழ்ந்த இறை இறை சக்தியும் கொடுப்பார்.
சனி எப்பவுமே ஒரு குலதெய்வத்தை சொல்கிற கிரகங்க. அதனால் குலதெய்வ வழிபாடு நல்லா பண்ணுங்க, ஆத்மார்த்தமாக பண்ணுங்க. உங்களுடைய அடுத்த கட்டத்துக்கு கண்டிப்பாக இந்த சனி பெயர்ச்சி வந்து நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் நல்ல ஒரு வாழ்க்கையில் ஒரு சின் சிறந்த அனுபவத்தையும் கொடுக்க போகிறார். எம எப்பவுமே வந்து ஒரு கசப்பான ஒரு மருந்து வந்து அப்போதைக்கு ஒரு கசப்பை கொடுத்தாலும் வாழ்க்கையில் ஒரு நல்ல ஒரு ஒரு தைரியத்தையும் உடம்பு ஆரோக்கியத்தையும் கொடுக்கும் ஒரு மருந்து. அது மாதிரி தான் இந்த சனி பெயர்ச்சியும். அதனால வந்து எல்லாரும் சேஃபாக இருங்க. எல்லாத்துக்கும் இறை வழிபாடு தான். எல்லாத்துக்கும் பரிகாரம் பண்ணினாலும் எல்லாத்துக்கும் பரிகாரம் பண்ணி ஜெயிக்க முடியாது. அதனால் இறை சக்தியை நாடுங்க, ஆத்மார்த்தமாக பண்ணுங்க. கோயிலுக்கு என்னால் போக முடியல, அங்கே கூட்டமாக இருக்குது, எனக்கு போனால் நிம்மதி இல்லை அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்க வீட்டிலேயே ஒரு சாமி படத்துக்கு முன்னாடி ஒரு தீபம் போட்டு ஒரு தியானம், யோகம், யோகா மார்க்கம், இந்த மாதிரி ஒரு சித்த மார்க்கம், சித்தர்கள் வழிபாடு, சித்தர்கள் ஜீவ சமாதி, இதை நோக்கி போகலாம். ஒரு தியானம் தவம் நோக்கி போகும்போது பெருசாக சனி பகவான் வந்து யாரையும் பெருசாக காயப்படுத்துறதில்ல. அதனால் ஒரு பற்றற்று இருந்தால் இந்த சனி பெயர்ச்சி ஒரு யோகமான பயிற்சி என்று சொல்லி என்னுடைய குருநாதருக்கு இந்த அறிவை கொடுத்த என் குருநாதர் இன்னும் மிகப்பெரிய உயரத்துக்கு வரணும். அவர் போட்ட பிச்சை தான் இதெல்லாம். எங்ககிட்டலாம் ஒன்றுமே இல்லை. எங்களையெல்லாம் இந்த இந்த உயரத்துக்கு கொண்டு வந்து என் குருநாதர் திரு உயர் திரு ஜி கே ஐயா வந்து ரொம்ப நாள் நல்ல உடல் நலத்தோடையும் பொருளாதார செல்வத்தோடையும் இன்னும் எங்களுக்கு நிறையா கற்றுக் கொடுக்கணும்னு எங்களுக்கு நான் பரிபூர்ணமாக இறைவன்கிட்ட பிரார்த்திக்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். நீ அடுத்த ஒரு பதிவு நான் சீக்கிரம் போடுறேன். அடுத்த பதிவு என்னன்னு பார்த்தா, இந்த திருமண வாழ்க்கையில் தோல்விகள் ஏற்படுது, நிறைய திருமணங்கள் தோற்று போகுது. ஏன், என்ன காரணம்? ஒரு சரியான ஒரு முகூர்த்தம் குறித்து ஒரு ஜாதகம் பார்த்தா ஒரு திருமணத்தை நடத்துகிறாங்க, அப்போது அது ஒரு தோல்வியை நோக்கி போகுது. எல்லாரும் அடுத்து சொல்கிறது, உனக்கு எவன்டா ஜாதகம் பார்த்தான், எதை ஜோசியரை நாள் குறிச்சது, உடனே ஜோசியர் திட்டுறது. இதுக்கெல்லாம் என்ன காரணம், அங்கே என்ன தவறு நடக்குது, என்ன தவறு பண்ணுறாங்க, ஏன் இந்த திருமணங்கள் தோல்வியை நோக்கி போயிட்டு இருக்கு, இந்த எதிர்கால திருமணங்கள் எப்படி இருக்க போகுது, அதை பற்றியெல்லாம் ஒரு சின்ன ஒரு விளக்கம் அடுத்த பதிவில் கண்டிப்பாக கொடுக்க போகிறேன். அனைவருக்கும் வணக்கம், நன்றி.